ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சந்திரிகா சோப்பில் வந்து சாண்டல் அண்ட் சாஃப்ரான் சோப்பு பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம வந்து இந்த ச சந்திரிகா சோப்பு வந்து செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இது வந்து எல்லாருமே நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதோட பெனிஃபிட் எல்லாமே தெரியுங்க. சூப்பராக இருக்குங்க இது. இது ஃபேஸில் வந்து நம்ம ச சாண்டல் வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். ஃபேஸில் என்ன ஒரு ஆக்னி அப்படி எது இருந்தாலுமே போயிடும். அப்புறம் சாஃப்ரான் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் வந்து நல்லா பிரைட்னிங் இருக்குங்க. அந்த சாஃப்ரான் செய்கிறப்ப நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டிங் பிரைட்னிங்காகவும் நல்லா க்ளோவாகவும் சூப்பராக ஒயிட்டாகவும் ஆகுங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் இந்த இந்த சோப்பு வந்து ஒர்க் ஆகுங்க. அது மட்டும் இல்லை, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து கோகோனட் ஆயில், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அது இப்போ கிளிசரின் எல்லாம் இருக்குங்க. கிளிசரின் இருக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். இது வந்து டெய்லியுமே இந்த சோப்பை பாடி அண்ட் ஃபேஸ் யூஸ் பண்ணுறப்ப நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர்றப்ப நம்ம ஃபேஸ் நம்ம ஃபேஸில் உள்ள ஆக்னி, பிம்பிள்ஸ், அது மட்டும் இல்லைங்க, பிக்மெண்டேஷன் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து போய் ஃபேஸ் வந்து நல்ல ஒரு பிரைட்டாகவும் நல்ல க்ளோவாகவும் நல்ல கலராகவும் ஆகுங்க. வாசனை பார்த்திங்கன்னா வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு சாண்டல் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இது வந்து இந்த சோப்பு வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் கிடைக்குதுங்க. இது வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நம்ம கடைகளில் கிடைக்கலன்னா ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். நைக்கா, ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லா பக்கமும் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காகவும் நல்லா க்ளோவாகும், நல்ல கலராகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சம்மர் டைமில் சூப்பரான ஒரு பெனிஃபிட்டான சோப்பு தாங்க சந்திரிகா சாண்டல் சோப்பு. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.